அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் அதிகார பேச்சு இன்று செல்லுபடி ஆகாது. எனவே அன்புடன் பேசுங்கள் இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு உயர் நிலையை நீங்கள் தேடி போக வேண்டாம் இன்று, அது உங்களை தேடி வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னிலை விளக்கம் ஒன்று நீங்கள் தர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சற்றே மனம் காயப்படலாம் உங்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆசையோடு ஒரு பொருள் வாங்கி அது தரமற்றது என்று தெரிய வந்த பின் எப்படி இருக்கும் மனம்? அந்த மனநிலையை இன்று நீங்கள் பெற வேண்டும். சற்று கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு உண்டா? உண்டு. அப்படின்னால் மனம் கஷ்டம்தானே? இல்லை. எப்படி? செய்யும் செலவு கொஞ்சம், அந்த செலவால் வரும் வரவு நிறைய. எனவே இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதிய லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அவர்கள் நினைத்ததை விட லாபம் கிடைக்கும். மற்றும் யாருடைய ஆதரவு கிடைத்தால் நமக்கு நல்லது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுடைய ஆதரவும் கிட்டலாம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. வேறு வழியின்றி முதலுக்கே மோசம் என்ற நிலையில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயமாக, நீங்கள் ஆற்றும் பணி சம்பந்தப்பட்ட விஷயமாக உங்களது எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகள் எதிர்பார்த்தபடியே நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளையார் பிடிக்க குரங்காயிற்று. இன்று பிள்ளையார் பிடிக்க வேண்டும் என்று நீங்கள் ஒரு வேலையை செய்ய அது குரங்காயிற்று. இந்த நாள் இப்படி இருக்கிறது, கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எத்தனையோ செயல்கள் இருந்தாலும் எல்லோருக்கும் நீடித்து பயன் தரும் ஒரு வேலை, அற்புதமான வேலை. அந்த அற்புதமான வேலையை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள், புகழ் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் நல்லதாக செய்தாலும் அந்த நல்லதை இன்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அதிலுள்ள ஒரு சிறு குறையை மட்டுமே எல்லோரும் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது, கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்றன. இந்த இன்னல்கள் நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இன்னல்கள் திடீரென்று வந்துவிட்டது. சமாளிக்க வேண்டும், சமாளியுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது யோசனை இன்று உங்களுக்கு உதயமாகிறது. அந்த யோசனை என்ன சொல்லுகிறதோ அதை செய்யுங்கள். செய்தால் உங்களுக்கு லாபம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் சற்று மனக்கஷ்டம் என்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஒன்றை எதிர்பார்த்து நிற்க அவர்கள் செய்வது உங்களுக்கு பிடித்தம் இல்லாத ஒன்றாக இருக்கிறது இன்று. சற்று கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை, மங்கள காரியத்தை உறவுகளோடு இணைந்து உருப்படியாக செய்து முடிப்பீர்கள். அந்த காரியம் முடிந்ததால் அடையும் சந்தோஷத்தை விட உறவுகளோடு இருந்ததால் ஏற்பட்ட சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொந்தரவுகள் இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மற்றும் ஒரு சிலருக்கு உடல் சோர்வு ஏற்படலாம். இதில் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு பாட்டு பாடுவீர்கள். என்ன பாட்டு என்று சொன்னால், வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். இந்த பாட்டை நீங்கள் பாடியே தீருவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்த அந்த வரவு வரவில்லை. நியாயமாக உங்களுக்குத்தான் வந்து சேர வேண்டும் அந்த வரவு, ஏனோ வரவில்லை. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள்.
Thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போற்றப்படுவீர்கள். நீங்கள் இன்று போற்றப்படுவீர்கள். செய்ய வேண்டிய ஒரு நற்காரியத்தை திறம்பட செய்து முடித்து எங்களுக்கு நன்மையை செய்தார் என்ற ரீதியில் உங்களை போற்றுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி ஏற்படும் நாள். நீங்கள் எடுத்த காரியம் அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்பு நல்லபடியாக நடந்துவிட்டால் ஒரு திருப்தி என்ற ஒரு உணர்வு ஏற்படும். அந்த திருப்தியை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையருகே வந்து விட்டது, முழுமையான நம்பிக்கையும் கொடுத்து விட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் கை நழுவி போய்விட்டது. என்ன ஏற்படும்? சற்று வருத்தம் ஏற்படும் அல்லவா? அந்த வருத்தத்தை இன்று நீங்கள் அனுபவிக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் வைத்த குறி தப்பாது. உங்கள் எண்ணம் ஈடேறும். உங்கள் முயற்சி நல்ல பலனை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் தேவையற்ற ஒரு முயற்சியை மிகவும் பிரயாசையுடன் செய்வோம். கடைசியில் தெரியும் இது தேவையற்றது என்று. நம்மை நாமே நொந்து கொள்வோம். அப்படித்தான் இன்று நீங்கள் உங்களை நீங்களே நொந்து கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணமாகட்டும், பேசும் பேச்சாகட்டும், ஒரு நல்ல நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. பேச்சு கவர்கின்ற அருமையான பேச்சு, அனாவசிய செலவு இல்லை, தேவையான செலவு செய்து தேவையானதை நல்லபடியாகவும் பெறுகின்றீர்கள். எனவே இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.